Container lorry உரிமையாளர்கள் போராட்டம் அறிவிப்பு. மத்திய மாநில அரசு 10 நாட்களுக்குள் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் வேலைநிறுத்த போராட்டம் அறிவிப்பு. அதற்கும் செவி சாய்க்கவில்லை என்றால் வரவிருக்கும் தேர்தலை புறக்கணிக்கப் போவதாகவும் எச்சரிக்கை. கண்டெய்னர் லாரி தொழிலை மத்திய மாநில அரசுகள் சேர்ந்து நசுக்குவதாகவும் லாரி உரிமையாளர்கள் ஓட்டுநர்கள் வாழ்வாதாரம் பாதிப்புக்கு உள்ளாகும் நிலைமை ஏற்படுவதால் உடனடியாக வாகன புதுப்பிப்பு கட்டணம் 850 ரூபாய் இருந்ததை தற்போது 28,000 ஆக உயர்த்தியுள்ள கட்டணத்தை திரும்ப பெறவில்லை என்றால் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் கண்டெய்னர் லாரி உரிமையாளர்கள் மற்றும் டிரைலர் ஓட்டுநர் குடும்பத்தினர் யாருக்கும் வாக்களிக்க மாட்டோம், வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட போவதாகவும் மோட்டார் வாகன புதுப்பிப்பு கட்டண விவகாரம் காரணமாக கண்டெய்னர் லாரி வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுவோம் என லாரி உரிமையாளர்கள் வாகன புதுப்பிப்பு கட்டணம் மற்றும் அதிக அளவில் போடப்படும் ஆன்லைன் அபராதங்களை 10 நாட்களுக்குள் திரும்ப பெறாவிட்டால் தமிழ்நாடு முழுவதும் கண்டெய்னர் லாரி வேலைநிறுத்தம் என அனைத்து ட்ரைலர் லாரி உரிமையாளர் சங்கத்தினர் அறிவிப்பு.
சாலை வரியை உயர்த்திட்டாங்க. அதுக்கப்புறம்
சென்னை ராயபுரம் கிழக்கு மாதா சாலையில் அமைந்துள்ள ட்ரைலர் லாரி உரிமையாளர் சங்க அலுவலகத்தில் ட்ரைலர் லாரி உரிமையாளர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து செய்தியாளர்களை சந்தித்தனர்.
இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. புது வண்டி வாங்குறதுக்கு ஆன் ரோடுக்கு 45 லட்ச ரூபா வருது. 45 லட்ச ரூபா கொடுத்து ஒரு வண்டியை வாங்கும்போது எங்கள் கையில் ஒரு 10 லட்ச ரூபா வந்து 35 லட்ச ரூபா நான் இஎம்ஐ போடுறேன்னா ஒரு மாதத்துக்கு குறைஞ்சபட்சம் 2 லட்ச ரூபா இஎம்ஐ கட்டணும். எங்களுக்கு இந்த ஒரு லோடு ஓட்டினா எங்களுக்கு கிடைக்கிறது 1500 2000 ரூபா காசு. இதில் மாதத்தில் 20 நாள் தான் ஓடுது, 10 நாள் வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்குது. 40,000 ரூபா வச்சுட்டு எங்கள் குடும்பத்தை வந்து காப்பாற்றுறதா, இல்லை எங்கள் குழந்தை குட்டிகளை படிக்க வைக்கிறதா, இல்லை இந்த வாகனத்தில் உதிரி பாகங்கள் எல்லா எக்ஸ்பென்ஸும் உயர்ந்து போயிடுச்சு. இன்சூரன்ஸு 20,000 ரூபா இன்சூரன்ஸுன்னு 43,000 ரூபா. டயரு ஒரு 5 வருஷம் முந்தி ஒரு 22,000 ரூபா 38,000 ரூபா 40,000 ரூபாய் போச்சு. சாலை வரி 7,800 ரூபா 10,000 ரூபா இதே ஏற்றி விட்டாங்க. இதுக்கு முந்தி வந்து 3,000 ரூபா கட்டியிருந்தோம். இந்த எஃப்சி ஃபீஸு 850 ரூபா கட்டியிருந்தோம், இப்போ 28,000 ரூபா கட்ட சொல்கிறாங்க. அதாவது கவர்மெண்ட் பாலிசி எடுத்துகிட்டு வராங்க, யாரும் வரவேற்கிறோம், பொல்யூஷன் வரக்கூடாது, ஸ்மோக் வரக்கூடாது, எல்லாமே சொல்கிறீங்க, எல்லாம் கரெக்டு. எங்களோட வாழ்வாதாரத்தை நீங்கள் அதுக்கு தகுந்தபடி மாற்றிருக்கீங்களா? இந்த ஒன்றிய அரசும் இந்த மாநில அரசும் சேர்ந்து எங்களோட வாழ்வாதாரத்தை எங்களை முன்னாடி கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சொல்கிற சுகாதாரம், சாப்பாடுக்கே வழி இல்லை. எனக்கு நான் நல்லா காற்று கிடச்சி மட்டும் நான் என்ன பண்ண போகிறேன்? எங்களுக்கு சாப்பிட்றதுக்கே வழி இல்லாதப்போ நல்ல சுத்தமான காற்றை கொடுத்து என்ன பண்ண, வெறும் வயிற்றில் ஈரத்துணியாக கட்டி படுக்க முடியுனாங்க. இப்போது ஒரு வரமுறை இருக்கணும். அதாவது அந்த மாநில அரசையும் நான் கேட்குறது என்னென்னா, ஒன்றிய அரசு பாலிசியை இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க, அதனால் நாங்கள் இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம், இதை உடனே அமுல்படுத்துகிறோம். ஒரு அறிக்கையும் இல்லை, ஒரு முன்னாடி சர்க்குலர் எந்த சுற்றறிக்கையும் கிடையாது. ஒரு 850 ரூபாலேருந்து 28,000 ரூபா கட்ட வேண்டிய ஒரு இத்தனை பன்மடங்கு ஒரு உயர்வை ஏற்படுத்திட்டு ஒரு சங்கத்துக்கிட்டையும் எந்த உரிமையாளர்கிட்டையும் இல்லை எந்த ஒரு டிபார்ட்மெண்ட்லேருந்தும் எங்களுக்கு ஒரு சுற்றறிக்கை வரல. திடுதிப்புன்னு ஆன்லைனில் ஒரு 4 நாள் முந்தி ஆன்லைனில் வந்து 28,000 ரூபா கட்டணும், 18,000 ரூபா கட்டணும், 10 வருஷம் வாங்கினதுக்கு 20 வருஷம் வாங்கல 28,000 ரூபா கட்டணும்னு சொல்லிட்டு உடனடியாக இதை அமுல்படுத்த வேண்டிய அவசியம் என்ன? அப்போ இந்த டிரான்ஸ்போர்ட்டுன்ற 1 கோடி மக்கள் உங்களுக்கு தேவையில்லையா? அந்த 1 கோடி மக்களோட ஓட்டு உங்களுக்கு தேவையில்லையா? இந்த எலெக்ஷனில் இதை உடனடியாக 10 நாளுக்குள்ளே திரும்ப தான் இந்த எலெக்ஷனில் கண்டிப்பாக இதனுடைய ரியாக்ஷன் நீங்கள் பார்ப்பீங்க. எங்களுடைய டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் யாருமே வந்து ஒன்றிய அரசாக இருந்தாலும் சரி, ஆளும் அரசாக இருந்தாலும் சரி, மத்திய அரசாக இருந்தாலும் சரி, யாருக்கு நாங்கள் ஓட்டு போட மாட்டோம், நாங்கள் புறக்கணிப்போம்ன்றதை மூலம் தெரிவிச்சுக்கிறோம். நாங்கள் நடத்த முடியும். எங்கள் குடும்பம் இந்த பகுதியில் மட்டும் 50,000 பேர் இருக்காங்க. நம்ம வட சென்னை பகுதியில் மட்டும் இந்த டிரான்ஸ்போர்ட் தொழில் நம்பி 50,000 பேர் இருக்கிறாங்க. இப்போ நாங்களாம் எங்கே போகிறது? எங்க 800 ரூபாலேருந்து 1000 ரூபா ஆக்குனா பரவாயில்ல, 1500 ரூபா 28,000 ரூபா ஆக்குவாங்களாங்க யாராவது? ஸ்கிராப் பாலிசியை கொண்டு வரேன்னா எங்களை முதல்ல வாழ்வாதாரத்துக்கு எங்களுக்கான வழியை செய்து வச்சு ஸ்கிராப் பாலிசியை கொண்டு வாங்க. 15 வருஷம் வண்டியை தூக்கி போடுன்னு சொல்லிட்டு அதுக்கு என்ன வாங்குறது, நீ என்ன பண்ண போகிற? ஏதாவது ஒரு ஸ்கீம் வச்சுருக்கீங்களா? இவங்களை இந்த 15 வருஷம் வண்டி இவங்களை தூக்கி போட்டால் இவங்களுக்கு வாழ்வாதாரம் என்ன, அடுத்தது இவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்க குடும்பம் என்ன பண்ணுவாங்க, ஏதாவது இது அரசாங்கம் நினைக்குதா? மத்திய அரசாங்கத்தையும் கேட்குறேன், மாநில அரசாங்கத்தையும் கேட்குறேன். ஒரு விஷயம் உடனடியாக நீங்கள் தூக்கி போட்டணும், உடனடியாக போகணுன்னா வயசாகிடுச்சுன்னு சொல்லி எங்கள் அப்பா எடுத்துன்னு போய் ரோட்டில் விட்டுடலாமா? இல்லை எங்கள் அம்மாவுக்கு வயசாகிடுச்சுன்னு சொல்லி போய் ரோட்டில் விட்டுடலாமா? வயசானவங்க எல்லாருமே எங்கேயாவது கூப்பிட்டு அவங்களுக்கு ஏதாவது ஒரு காப்பகம் மாதிரி அமைச்சு கொடுத்துறீங்களா? அதே மாதிரி தான் எங்கள் வண்டியும் வயசானாலும் இன்ஜின் தான், இன்ஜின் நாங்கள் புதுப்பிச்சுன்னு தான் இருக்கிறோம். இன்ஜினை ஒவ்வொரு வருஷத்துக்கும் நாங்கள் எஃப்சிஎஃப்பை புதுப்பிச்சுன்னு தான் இருக்கிறோம். இன்ஜினில் ஸ்மோக் வரதா இந்த வண்டியிலோட புது வண்டியாக இருந்தாலும் ஸ்மோக் வரதா செய்யும். நீ அதிக பாரம் ஏற்றும்போது எல்லாத்தையும் ஸ்மோக் வரதா, ரோடு சரியில்லைனா ஸ்மோக் வரதா செய்யும். ஒரு விஷயம் என்னென்னா, இது இந்த மீடியாங்க தான் கொண்டு போகணும். எங்களுக்கு மீடியா தான் உறுதுணை, உங்களை தான் நாங்கள் நம்புகிறோம். ஏன்னா கோரிக்கை மனு கொடுத்து கொடுத்து எங்களுக்கு கை தான் ஓஞ்சி போச்சு, கை ரேகை தேஞ்சு போச்சு. கோரிக்கை மனு மனுவால் இது தீரவே தீரா. அந்த ஊடகம் தான் இதை மாதிரி எங்களுடைய நிலைமை எடுத்து சொல்லி எங்களுடைய குடும்பத்தை நீங்கள் கருத்தில் கொண்டு இதை நீங்கள் பெருசாக இதை வந்து முன்னெடுத்துன்னு போகணும்னு நான் கேட்டுக்கிறேங்க.